பொதுவாக தன் படிப்பை முன்னிறுத்தி தற்பெருமை பாராட்டுவதன் மூலம் தன்னை விட கல்வி தகமை குறைந்தவர்களை சிறுமைப்படுத்தும் போக்கு அர்ச்சனாவிடம் எப்போதும் உள்ளதுதான். அது பற்றி பலரும் பலவிதமாக முறையிடுவதுண்டு. மேலே உள்ள கமெண்ட் அர்ச்சுனாவின் காணொளி ஒன்றில் நான் எடுத்ததுதான். தன்னுடைய மன ஆதங்கத்தை மிக தெளிவாக அழகான வார்த்தை பிரயோகத்தில் பதிவு செய்திருக்கிறார். மீண்டும் ஒரு முறை அந்த கொமெண்டை வாசிக்கிறேன். அர்ச்சுனா, நீங்கள் படிக்காதவர்கள் என்று மட்டம் தட்டுவது யாழ்ப்பாணத்து படித்தவர்களின் ஒரு ஆயுதம். படிக்காதவர்களை கூனி குறுக வைக்கும் வக்ர குணம் உங்களிடம் தாராளமாக நிரம்பியுள்ளது. இருந்தும் உங்களின் ஆதரவாளர், ஏனென்றால் நீங்கள் தான் நமக்காக கதைக்கும் ஒருவர். இதுதான் அந்த கொமெண்ட். உண்மையில் இது பலருடைய மன ஆதங்கமாகவும் இருக்கிறது. அதே காணொளியில் அர்ச்சுனா தன்னிடம் இருப்பது வித்தக செருக்கு என்றும் அது படித்தவர்களுக்குத்தான் இருக்க முடியும், படிக்காதவர்களுக்கு இருக்க முடியாது என்று தன்னுடைய தற்பெருமை போக்கை ஒத்துக்கொள்வதுடன் அது சரியானதுதான் என்றும் நியாயப்படுத்தியிருந்தார். இந்த வித்தக செருக்கு என்னும் பதம் எனக்கு அழகானதாகவும் புதியதாகவும் இருந்தது. எனவே அது பற்றி அறிய கொஞ்சம் கூகுள் பக்கம் போனேன். கூகுள் சொல்லி தந்த பின்புதான் வித்தக செருக்கு என்பது ஒருவரிடம் இருக்கக்கூடாத எதிர்மறை குணம் என்பதை தெரிந்து கொண்டேன். அதுவரையில் அர்ச்சுனாவின் பேச்சு வன்மையில் மயங்கி வித்தக செருக்கு படித்த ஒருவருக்கு இருக்கக்கூடிய நேர்மறை குணம் என்று நம்பிவிட்டேன். அர்ச்சுனா படித்தவர் என்ற அடையாளத்துடன் தனக்கு தெரியாத பல விடயங்களை கூட தன் பேச்சு சாதுரியத்தால் சரி என்று நிரூபிக்க முயல்கிறாரா? சரி, இப்போ வித்தக செருக்கு பற்றி கூகுள் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். கூகுள் என்றால் உண்மையில் அது கூகுளின் சொந்த கருத்து கிடையாது. அது திருக்குறள் ஆதாரத்துடன் தான் தருகிறது. அதாவது திருக்குறள் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற குறளிலேயே வித்தக செருக்கு தவறு என்று சொல்லிவிடுகிறது. மேலும் உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் என்னும் குறளினூடாக வித்தக செருக்கிற்கு எதிரான இனிய பண்பையே அது ஆதரிக்கிறது. அதாவது மற்றவர்கள் கூடி வரும்போது மனம் மகிழ அவர்களுடன் கலந்து பேசி இனி இவரை எப்போது எவ்வாறு சந்திக்கப் போகின்றோம் என்று அவர்கள் எண்ணுமாறு பிரிவது கற்று அறிந்தவரின் செயல் என்று திருக்குறள் சொல்லுகிறது. உங்கள் வித்தக செருக்கு கலந்த பிறரை புண்படுத்தும் பேச்சு இந்த குறளுடன் ஒத்துப்போகிறதா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள் அர்ச்சுனா. உண்மையில் இந்த பதிவு தனியாக அர்ச்சுனாவுக்கு மட்டுமானது இல்லை. வித்தக செருக்குடன் சுற்றி திரியும் அனைத்து யாழ்ப்பாணத்து வித்தகர்களுக்குமானது. நான் மேல்நாட்டில் வசிக்கிறேன். மேல்நாட்டில் படித்து பட்டம் பெற்ற பட்டம் பெறுகின்ற எமது புலம்பெயர் பிள்ளைகளிடமோ அல்லது வெள்ளைக்கார பிள்ளைகளிடமோ அல்லது உயர் பதவிகள் வகிக்கின்ற வெள்ளைக்காரர்களிடமோ இந்த வித்தக செருக்கை நான் ஒருபோதும் அவதானித்ததில்லை. கல்வி ஏற ஏற அவர்களிடத்தில் திருக்குறள் சொல்லி தந்தது போல பணிவும் பண்பும் ஏறிக்கொண்டு போவதைத்தான் நான் பார்த்திருக்கிறேன். அது ஏன் இந்த வித்தக செருக்கு தனியே யாழ்ப்பாணத்தவரின் பண்பாக அடையாளமாக இருக்கிறது? ஆகையால் யாழ்ப்பாணத்து கல்விமான்களே, வித்தக செருக்கு ஒரு எதிர்மறை பண்பு என்பதை தெரிந்து கொண்டு திருக்குறள் காட்டும் வகையில் கல்வியியலாளர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொள்ளும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ப்ளீஸ்.